أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: قتل أصحاب الأخدود النار ذات الوقود. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றான். குத்தில அஸ்ஹாபுல் உஹுதூத், பள்ளம் தோண்டியவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அந்நாரிதாத்தில் வக்கூத், பற்று எரியும் நெருப்பு இருக்கின்றது. இதுகும் அலைஹா குஉத், அவர்கள் நெருப்பை சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். வஹும் அலாமா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத், முஃமின்களுக்கு நாம் என்ன செய்தோம் என்பதற்கு அவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. அதாவது இந்த வசனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸை சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறப்பதற்கு 70 வருடங்களுக்கு முன்னதாக நஜ்ரான் என்கிற ஒரு ஊரில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. சவுதி அரேபியாவில் மக்காவிலிருந்து மேற்கு பகுதியில் இந்த நஜ்ரான் என்கிற ஒரு நகரம் இருக்கின்றது. இன்றைக்கி சவுதி அரேபியாவில் அந்த ஊர் இருக்குது. மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு பெரிய சிட்டி அது.
அந்த ஊர்ல ஒரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்த மன்னனுக்கு ஆலோசனை சொல்வதற்காக வேண்டி ஒரு சூனியக்காரர் ஒருவர் இருந்தார். அந்த சூனியக்காரருடைய ஆலோசனையை பெற்றுதான் அந்த மன்னன் எதையுமே செயல்படுத்துவான். அவருக்கு வயசாகி போச்சு, அந்த சூனியக்காரருக்கு வயசாகி போச்சு. அவரு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறார். அப்போ அந்த சூனியக்காரர் அரசரிடத்துல ஒரு ஆலோசனை சொல்கிறார். எனக்கு வயசாகி போச்சு, சீக்கிரமா நான் மூத்தா போயிடுவேன். என்னுடைய அந்த கலை, சூனிய கலை இருக்கு இல்லையா, அதை யாருக்காவது நான் கற்றுக் கொடுத்துட்டேன்னா அது உனக்கு துணையாக இருக்கும், அரசராகிய உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் நான் அந்த சூனிய கலையை கற்றுக் கொடுக்கணும். நல்ல ஒரு ஞாபக சக்தி உள்ள, நல்ல ஒரு முகம் பொலிவான நல்ல ஒரு இளைஞரை எனக்கு நீ கொடு என்று அரசரிடத்தில் அந்த சூனியக்காரன் கிழவன் கேட்டார். அப்போ அரசரும் அதே போல சுற்று வட்டார பகுதிகளில் தேடி கண்டுபிடிச்சி நல்ல திறமையான ஒரு இளைஞனை கொண்டு வந்து நிறுத்தினார். அந்த இளைஞன் அரசவைக்கு கொண்டு வரப்பட்டார். அரசர் அந்த இளைஞனை கூப்பிட்டு, உன் வீடு எங்க இருக்கு? இந்த இடத்துல. அந்த சூனியக்காரருடைய வீடு இந்த இடத்துல இருக்கு. நீ தினம் அங்கே போய் அவர் கற்றுக் கொடுக்குற பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் உனக்கு வேலை, உனக்கு இதுதான் சம்பளம் என்று அரசர் உத்தரவிட அந்த இளைஞன் தினம் போய் அந்த சூனியக்கார கிழவங்கிட்ட சூனியம் கற்றுக்கிட்டே இருக்கிறார். உதாரணமாக அந்த இளைஞருடைய வீடு இங்கே இருக்குது, அந்த சூனியக்கார கிழவனுடைய வீடு இந்த பக்கம் இருக்குது. தினம் இங்கிருந்து போயிட்டு கற்றுக்கிட்டு திரும்ப வந்துடுவார் வீட்டுக்கு. இது தினம் நடக்குது. போற வழியில நடுப்புற ஒரு இடத்துல இஸ்லாம் மார்க்கத்தை போதிக்கக்கூடிய, ஞான மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு ஆலிம்சா, ஒரு மரசா வச்சிருக்கிறார் இங்க நடுப்புற ராஹிப். அவரு என்ன செய்யறாரு, இந்த மதரசாவை கடந்து தான் தினம் இந்த பையன் இந்த மதரசாவை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே தினம் போறாப்புல. அப்படி போய் வரும் பொழுது அந்த இடத்துக்கு போனாலே இந்த இளைஞருக்கு அதுல ஒரு ஈர்ப்பு வருது. என்ன தினம் போறாங்க, என்னவோ பாடம் படிச்சுக்கிறாங்க, நம்மளும் தான் பாடம் படிக்க போறோம், இவங்களும் தான் பாடம் படிக்க வராங்க, ஆனா நமக்கு இது மேலதான் நாட்டமா இருக்குது, என்னதான் அங்க நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வருவோமே என்று நினைத்து இந்த இளைஞர் தினம் போயிட்டு இருந்த இளைஞர் ஒரு நாள் அப்படி உள்ளுக்கு போறார். அங்க ஒரு ஆலிம் சார் மாணவர்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மாணவர்களோடு மாணவராக உட்கார்ந்து அந்த பாடத்தை கேட்கிறார். கேட்டா இவருக்கு ஒரு பெரிய, இவருக்கு தான் பெரிய நினைவாற்றல், ஆற்றல், அறிவு எல்லாம் நிறைய இருக்குதே. அங்க போய் உட்காந்தோடனே அதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டார். அந்த பாடத்தை திரும்பி ஒப்பிக்கிறதுல மகா கெட்டிக்காரரா இருக்கிறார்.
இப்படி தினம் இங்க வந்து உட்காந்து உட்காந்து அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஆலிம் சாவுக்கும் இந்த இளைஞருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டு போகுது. நல்ல பையனா இருக்கிறாரே, நல்ல ஞாபக சக்தி இருக்குதே, நல்ல பாடம் சொல்றாரு, நல்ல மார்க்கத்தில் ஈடுபாடு உடையவராக இருக்கிறாரே என்று நினைத்து அவரின் பக்கம் ஒரு தேடல் அவர்களுக்கு வந்துவிட்டது. அப்போ அந்த சந்தர்ப்பத்துல இந்த இளைஞர் தினம் அங்க இங்கே கொஞ்ச நேரம் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு விட்டு திரும்ப சூனியக்காரர்கிட்ட போறது, சூனியக்காரர்கிட்ட படிச்சுக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போயிடுறது. இப்படி போயிட்டு இருந்ததுனால தினம் இங்க மதரசாவுக்கும் போயிட்டு போனதுனால சூனியக்காரர்கிட்ட லேட்டா போறாரு. இப்ப சூனியக்காரர் ஏன் லேட்டா வர தினம் கேள்வி, நீ மட்டும் லேட்டா வரக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு துன்புறுத்தி சீக்கிரமா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அந்த ஆளு கிழவன் சூனியக்காரன். இப்ப இவர் என்ன செய்யறாரு, ஒரு நாள் தன்னுடைய ஆலிம் சாக்கிட்ட ஆசிரியர்கிட்ட வந்து இந்த மாதிரி இங்கே போனால் இந்த ஆள் சூனியக்காரன் சத்தம் போடுறான், ஏன்டா லேட்டாக வரேன்னு சொல்லி எங்கள் அம்மா என்ன சத்தம் போடுது, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அப்போ ஆலிம் ஷா ஒரு ஐடியா சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு, சூனியக்காரன்ட்ட போய் சொல்லு, எங்கள் அம்மா காலையில் நிறைய வேலை வச்சிருச்சு, அதனால் நான் வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சூனியக்காரன்ட்ட சொல்லு. உங்கள் அம்மா கிட்ட போய் சூனியக்காரன் இன்னைக்கு ரொம்ப பாடம் நடத்திட்டார், ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டார் அப்படின்னு நீ உங்கள் அம்மாட்ட போய் சொல்லு அப்படின்னு அஜரத்து சொல்லி கொடுத்தார். இப்படி சொல்லி கொடுத்ததுனாலையும் இந்த இளைஞர் என்ன செஞ்சார், கொஞ்ச நாள் பாதுகாப்பா போய் கொண்டு வந்து கொண்டு இருந்தார். பாடங்கள் கற்றுக்கொண்டே இருந்தார். காலங்கள் உருண்டோடின. இப்படியாக காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த இளைஞர் என்ன செய்கிறார், அந்த பாடத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஆலிம் சாட்டி பாடத்தை கற்றுக்கொண்டு சூனியக்காரர்கிட்ட போய்கிட்டு இருக்கிறார். அப்படி போற வழியில ரோட்டுல ஒரு பயங்கரமான சிங்கம் அப்படி படுத்துக்கிட்டு கிடக்கு. அது ஒரு முச்சந்தி, நாலு பக்கமும் திரும்பி மக்கள் போகணும். அங்க வந்து சிங்கம் படுத்துக்கிட்டு கிடக்கு, உருமிக்கிட்டு கிடக்குது, பயமுறுத்துது. அந்த பக்கம் இருந்து வரவங்க அங்கேயே உட்காந்துக்கிட்டாங்க, நின்றுக்கிட்டாங்க. இந்த பக்கம் இருந்து வரவங்க இப்படியே நின்றுக்கிட்டாங்க. இந்த பக்கம் இருந்து வரவங்க இப்படியே நின்றுக்கிட்டாங்க. இப்போ இந்த இளைஞர் இந்த பக்கம் இருந்து போறவர் இங்கே நின்றுக்கிட்டார். மக்கள் அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படா அந்த பக்கம் போவோம் நம்ம போகலான்னு பார்த்தா அது போகவே மாட்டேங்குது. நடு ரோட்டில் படுத்துக்கிட்டு உருமிக்கிட்டு கிடக்குது, பயங்கரமாக உருமிக்கிட்டு கிடக்குது. இப்போ என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் பொழுது இந்த இளைஞர் அங்கே வருகிறார். அங்கே வந்த உடனே இந்த சிங்க உருமுறதை பார்த்துட்டு இவருக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம். நாம சூனியக்காரன் கிழவங்கிட்ட படிக்கிறோம், இவர்கிட்ட கற்கக்கூடிய கல்வி சரியானதா? ஆலிம் சாட்ட போய் படிக்கிறோம், இவர்கிட்ட போய் படிக்கிற கல்வி சரியானதா?
இன்றைக்கு இந்த சிங்கத்தை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துடணும் என்கிற ஒரு நினப்பு வந்த உடனே இறைவனிடத்தில் அவர் துவா செய்கிறார். அல்லாஹும இன்கான அம்ரு ராஹிபு அஹப்பு இலைக்க மின் அம்ரி சாகிரி ஃபக்துல் ஹாதிஹி தாபத ஹத்தா எம்லிய நாஸ். இறைவா, இந்த சூனியக்காரனை விட ஆலிம்சா உனக்கு பிரியமானவராக இருந்தால், சூனியக்காரனை விட ஆலிம்சா உனக்கு பிரியமானவராக இருந்தால், உன்னுடைய நேசத்திற்கு உரியவராக இருந்தால் இந்த சிங்கத்தை நீ கொன்று விடு, எங்களுக்கு வழி விடு என்று அவர் பிரார்த்தனை செஞ்சார், துவா செஞ்சார். அவ்வளோதான். எங்கேயே இருந்து ஒரு நெருப்பு வந்துச்சு, சிங்கத்தை கொன்றுச்சு. இவர் கையேந்தி சத்தமாக கேட்ட இந்த துவாவை ஆங்காங்கே அந்த வழிகளில் நின்று கொண்டிருந்த மக்கள் அத்தனை பேரும் கேட்டாங்க, காது கொடுத்து கேட்டாங்க. கேட்டதுமே இவர் துவா செஞ்சு தான் இப்படி ஆயிடுச்சுங்கிறத விளங்கிக்கிட்டாங்க எல்லாரும். அங்கிருந்த மக்கள் அத்தனை பேரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்து அவரை புகழ்ந்து பேசினார்கள். அப்போ இந்த இளைஞரை திரும்ப பாடம் படிக்க போயிட்டார். இப்படி பாடம் படித்து ஓரளவு பாடத்தெல்லாம் படித்து முடிச்சிட்டார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சிங்கத்தை கொன்றதின் வழியாக இவருக்கு ஒரு பேரு புகழ் ஊருக்குள்ள பரவிடுச்சு. இவர் என்ன சொன்னாலும் நடக்கும், இவர் பிரார்த்தனை செஞ்சா நடக்கும் அப்படிங்கிற ஒரு பேர் ஆகி போச்சு. இப்ப ஜனங்க என்ன செஞ்சிட்டாங்க, இவர்கிட்ட எனக்கு காய்ச்சடிக்குதுங்க ஓதி பாருங்க, எனக்கு குஷ்ட வியாதிங்க நீங்க ஓதி பாருங்க, எனக்கு வந்து தோல் வியாதிங்க நீங்க ஓதி பாருங்க, என் மகனுக்கு கால் உடஞ்சி போச்சு கொஞ்சம் ஓதி பாருங்க. இப்படி நிறைய நோயாளிகள் வந்து இவரிடத்தில் சொல்ல, இந்த நோயாளிகளுக்கெல்லாம் இந்த மாணவர், இந்த இளைஞர் ஓதி பார்த்து ஓதி பார்த்து எல்லாருக்கும் ஷிஃபாவாகிக்கிட்டே இருக்குது. இப்படி ஒரு வகையில் அவர் பெரிய ஆசாமியாக ஆகிவிட்டார், பெரிய இறைநேசராக மாறிவிட்டார், மக்களுக்கு மத்தியில் பிரபலியம் அடைந்து விட்டார். இந்த நிலைமையில அந்த அரசன் இருக்கிறான் இல்லையா, அந்த அரசன் தானே இவரை ஓத அனுப்பினது அந்த சூனியக்காரர்கிட்ட. இந்த நிலைமையில இருக்கும் பொழுது அந்த அரசருடைய சபையில ஒரு மந்திரி, அவருக்கு கண்ணு தெரியல. அவர் கேள்விப்படுறார், இப்படி ஒரு இளைஞர் இந்த கிராமத்தில் இருக்கிறார், அவர்கிட்ட போனோம்னா ஓதி பார்த்தோம்னா அவர் கண் பார்வை கிடைச்சிரும் என்று அவர் கேள்விப்பட்டு அங்கிருந்து நேராக இந்த இளைஞர்கிட்ட வர்றார். அவர் மந்திரியாச்சே, வரும்போதே நிறையா பொண்ணு பொருள் காசு பணம் அள்ளிக்கிட்டு வர்றார். வந்த உடனே எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து, தம்பி இந்த மாதிரி எனக்கு கண் பார்வை தெரியல, எனக்கு கண் பார்வை சரியாகணும், நீ என்னத்தை கேட்டாலும் நான் கொடுக்குறேன். அப்போ அந்த இளைஞர் சொல்லிவிட்டார், இன்னில் அஷ்ஃபி அகதா, சத்தியமாக நான் இதை ஷிஃபா வாக்கலை, நீங்க எனக்கு காசு பணம் கொடுக்குறீங்களே, நான் உங்களுக்கு துவா செஞ்சேனாக்க அல்லாஹ் தான் ஷிஃபாவை கொடுக்குறான். ஏதோ நான் ஷிஃபாவை கொடுக்கல, நான் கொடுக்குற மருந்துனாலேயோ நான் ஓதி பார்க்கறதுனாலயோ என்னுடைய மற்ற ஜாலங்களாலேயோ எதுவுமே நடக்கிறது இல்லை. அல்லாஹ் ஷிஃபாவை தரான். உங்களுக்கு உங்களுடைய கண் பார்வை திரும்ப கிடைக்க வேண்டுமானால் ஃபஇன் அன்த ஆமன்த பில்லாஹி தாவத்துல்லக, நீ அல்லாஹுவை கொண்டு நம்பிக்கை கொண்டு முஸ்லீம் ஆகிவிட்டால் நான் உனக்காக வேண்டி துவா செய்யறேன், அல்லாஹ் உனக்கு கண் பார்வையை தருவான். என்ன சொல்றீங்க? ஏன்னா இவர்கிட்ட வரக்கூடிய எல்லா நோயாளிகளுக்கும் இவர் ஒரே நிபந்தனை தான், நீ முஸ்லீம் ஆகுறியா, உன் நோய் சரியாக நான் துவா செய்யறேன், அவ்வளவுதான். இப்ப ஒரு மிகப்பெரிய தாவா பிரச்சாரம். அவரு பார்த்தாரு, எப்பா எனக்கு கண் பார்வை தான் வேணும், எனக்கு 50 வயசு ஆகி போச்சு, நான் உலகத்துல ஒன்னையுமே பார்த்தது கிடையாது, ஒரு அழகான ரோஜாவை பார்த்ததில்லை, ஒரு அழகான பசுமையான புல்வெளியை நான் பார்த்தது கிடையாது, என் மகளை பார்க்கல, என் மகனை பார்க்கல, என் பேரம்பேத்திங்களை பார்க்கல, என் கண் பார்வை கிடைச்சா போதும், நான் எந்த மார்க்கத்தில் வேண்டுமானாலும் நீ சொல்கிற மார்க்கத்துக்கு நான் வந்துடுறேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்புறம் அவர் முஸ்லீம் ஆகிறார். இந்த இளைஞர் அவருக்காக வேண்டி துவா செய்கிறார். துவா செஞ்ச உடனே கண் பார்வை வந்துருச்சு. அவர் பெரிய ஆனந்தம். நீ கொண்டு வந்தது அத்தனையும் எடுத்துட்டு போயிடு. அவர் நிறைய கொண்டு வந்திருந்தார், செல்வங்களை, காசு பணத்தை, தானியங்களை நிறைய கொண்டு வந்து அத்தனையும் அள்ளிட்டு போயிடு. நீ முஸ்லீம் ஆயிட்டல்ல, நீ நானும் ரெண்டு பேரும் சகோதரர்கள். சந்தோஷமா போயிட்டார். மறுநாள் அந்த அரசாங்கத்துல சபையில, மந்திரிகள் சபையில இவர் அப்படியே மிடுக்கா அப்படியே நடந்து போய் அப்படியே உட்கார்றார் அவருடைய சீட்ல. அரசர் பார்க்கிறாரு, என்னடா இந்த ஆள் நேற்று வரையிலும் கண்ணு தெரியாத ஆளு ஆ இப்படி எல்லாம் வந்தாரு, இன்னைக்கு ஜம்முன்னு போய் உட்கார்றாரு தட்டு தடுமாறாம அப்படின்னு அவருக்கு ஒரே ஆச்சரியம். ஆச்சரியம் ஏற்பட்டு அந்த அரசர் கேட்டார், உங்களுக்கு என்ன பார்வை வந்துருச்சா? ஆமா, எனக்கு பார்வை வந்துருச்சு. எப்படி வந்துச்சு? அல்லாஹ் கொடுத்தான். ஒரு ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்தான். வழக்க ரப்பி அகைரி, உனக்கு சோறு போடுறது, உனக்கு சம்பளம் கொடுக்கறது, உன்னை பராமரிக்கிறது எல்லாமே நான் தான், நான் தான் உன்னுடைய இறைவன், என்னை இல்லாம ஒரு இறைவன் உனக்கு இருக்கிறானா அப்படின்னு அவர் கேட்டார். அவர் சொன்னார், ரப்பி வ ரப்பு கல்லா, என் இறைவனும் உன் இறைவனும் அல்லாஹ் ஒருத்தன் தான். என்ன சொல்ற? எனக்கு கண் பார்வையை கொடுத்தது என்னுடைய இறைவன் தான், அதனால நான் அவனை தான் வணங்குவேன், வழிபடுவேன், நீ எனக்கு அரசன் கிடையாது, நீ எனக்கு இறைவன் கிடையாது என்று அவர் மறுத்து விட்டார். இந்த கருத்து இந்த ஊர்ல இதுவரையிலும் இல்லை. இந்த கருத்தை உனக்கு யார் சொன்னது? உனக்கு யார் சொன்னது இந்த கருத்தை?
சொல்லவே மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தார். அடிக்கிற அடியில் உழுகிற உதையில வேற வழி இல்லாமல் மந்திரி ஓப்பனாக சொல்லிட்டான் அந்த இளைஞர். அப்புறம் அந்த இளைஞரை இழுத்து கொண்டு வந்து வரப்பட்டா அரசருக்கு தெரிஞ்ச ஏற்கனவே பழைய இளைஞர், ஏன்னா இவர் தானே படைக்க அனுப்புனார். அரசர் இவரை பார்த்துட்டு, ஏண்டா நான் உன்னை சூனியத்தை கற்கிறதுக்கு அனுப்புனா நீ என்னமோ புதுசா ஒரு மார்க்கத்தை மக்கள் மத்தியில பரப்பிக்கிட்டு மக்களை அந்த மார்க்கத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருக்கிறாயா, உன்னை நான் என்ன செய்கிறேன் பார், உனக்கு யார் இந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தது என்று அவன் கேட்டான். அவரு சொல்ல மறுத்தார். நீ சொல்ல மறுத்தீனா நான் இந்த மந்திரியை கொன்னுடுவேன் அப்படின்னார். சொல்லவே மாட்டேன் அப்படின்னார். மந்திரியை கொன்னுட்டான், மந்திரியை கொன்னுட்டான். இப்போ என்ன செஞ்சாரு, வேற வழி இல்லாம அந்த அஜரத்தை காட்டி கொடுத்துட்டார். அஜரத் என்ன செஞ்சிருந்தார், ஏற்கனவே சிங்கத்தை அடக்கிட்டு வந்த பிறகு, சாகடிச்சுட்டு வந்த பிறகு, தம்பி நீ குருவை மிஞ்சின சிஷியனா மாறிட்ட, அந்த அஃலலு மின்னி, நீ என்னை விட சிறந்தவனாக மாறிவிட்டாய், அதனால் என்னை பற்றி யாரிடத்திலும் எப்பொழுதுமே நீ சொல்லிக்காத அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதனால இந்த இளைஞர் யாரை பத்தி சொல்லாம இருந்தார். ஆனா கொன்னுடுவேன்னு இவரையும் கொன்னுடுவேன்னு மிரட்டினதுனால அந்த அசரத்தையும் காட்டி கொடுத்துட்டார். இப்போ அசரத்து அங்கே இழுத்து வரப்பட்டார். இழுத்து வரப்பட்ட உடனே நீங்கள் ரெண்டு பேருமே இந்த மார்க்கத்தை விட்டுடணும் என்று சொல்லி அரசன் மிரட்டினான். ஆனால் இளைஞர் விடுவதாக இல்லை. இளைஞருக்கு முன்னால் அந்த அசரத்தையும் கொன்னான். அப்பவும் அந்த இளைஞர் விடுவதாக இல்லை. நான் உன்னை கொன்னுடுவேன், கொன்னுடு அப்படின்ட்டார் இளைஞர். ஒரு 10 சிப்பாய்களை போட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய உயரமான மலைக்கு அழைத்து சென்று அங்கேருந்து தள்ளி விட்டுடுங்கன்ட்டார் அரசன். 10 பேர் சேர்ந்து அவரை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. மலைக்கு மேலே போய் கொண்டிருக்கும் போது பெரிய மலை, ஒரு 10 கிலோமீட்டர் உயரம்னு வைங்களேன், ஒரு 5-6 கிலோமீட்டர் உயரத்தில் எல்லோரும் சென்று கொண்டிருக்கும் பொழுது இவர் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார் இந்த இளைஞர். அல்லாஹ் இக்ஃபினிஹிம் பிமா ஷேத்த, இறைவா நீயே எனக்கு போதும், நீ தான் எனக்கு பாதுகாவல, இவர்களை நீ என்ன செய்றியோ செஞ்சுக்க அப்படின்ட்டார். அல்லாட்ட துவா செஞ்சார். அவ்வளோதான். மலையில் ஒரு ஜில்சால் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அத்தனை பேரும் கீழே விழுந்து செத்து போயிட்டான். இளைஞருக்கு ஒன்றும் ஆகலை. மெதுவாக இறங்கி நேராக அரசாங்கத்துக்கிட்ட, அரசர்கிட்ட போயிட்டார். நீ எப்படி வந்த, அவங்களாம் எங்க? என்னுடைய இறைவன் என்னை காப்பாற்றி விட்டான், அவர்களை கொலை செய்து விட்டார். என்ன சொல்லுகிறார்? என்னால் உன்னை கொல்ல, என்னை உன்னால் கொல்லவே முடியாது, என்னை உன்னால் கொல்லவே முடியாது, கொல்லவே முடியாதா? இந்த ஒரு 10 இளைஞர்களை தடிப்பமான வலிமையான இளைஞர்களை அனுப்பி இவரை கொண்டு போய் கடல்ல கல்லை கட்டி போட்டுவாங்க அப்படின்ட்டான். திரும்ப கடலுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. கடலுக்கு போகிற வழியில் கடலுக்குள்ளே போய் கொண்டு இருக்கும்போது அப்பயும் அவர் இதே தான் துவா செஞ்சார். அல்லாஹ் இக்ஃபினிஹிம் பிமா ஷேத்த, இறைவா நீ எனக்கு போதுமானவர், இவர்களை நீ என்ன செய்றியோ செய்து கொள்.
அவ்வளோதான், பெரிய அலை வந்தது, எல்லாரும் கீழே விழுந்துட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இவர் போட்டை ஓட்டிக்கிட்டு திரும்ப அரசாங்கத்துக்கு, அரசவைக்கு வந்து விட்டார். அரசவைக்கு வந்த உடனே அரசன் மிரண்டு போயிட்டான். என்னடா இவரை கொல்லவே முடியலையே, இவர் எப்படிதான் கொல்றது? ஏன்னா இவர் இருந்தார்னா நம்முடைய வளர்ச்சிக்கு ஆபத்து. நான் தான் இறைவன் சொல்லி கொண்டிருக்கிறான். இப்ப இவர் இருந்தாருனாக்க இவர் இறைவன் ஆகிடுவார், அல்லது இவர் காட்டுகிறவர் இறைவனாக ஆகிவிடுவார். மக்கள் மத்தியில் அவருக்கு தான் மதிப்பு அதிகமாகிவிடும். இவரை எப்படிதான் கொல்றது என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்ப அந்த இளைஞரே சொல்றார், என்ன கொல்லணும்னா நான் தான் அதுக்கு வழி சொல்லணும், நான் சாகணும்னா அதை நான் தான் முடிவெடுக்கணும், நான் தான் என்ன செய்யணும், அதுக்கு வழிகாட்டணும். என்ன யாராலும் கொல்ல முடியாது. ஏன்னா நீ கொல்ல விரும்புறியா? ஆமாம், நான் உன்னை கொல்ல விரும்புகிறேன். அப்படின்னா ஒன்று செய், இந்த நஜ்ரான் தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் இந்த மைதானத்தில் ஒரு நாள் ஒன்று கூட்டு, நான் அன்னைக்கு வரேன். என்ன அங்க வைத்து கொண்டு பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், இந்த இறைவனுடைய திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன் என்று நீ சொல்லி என்னுடைய அம்பு கூட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்பை எடுத்து நீ என்னுடைய நெத்தியை பார்த்து விட்டால் நான் இறந்து போய் விடுவேன் அப்படின்னு சொல்றார். இப்போ ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருக்கிறாங்க. இவருடைய அம்பு கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம் என்று சொல்லி அதுக்கப்புறம் அம்பை விடுறார். அந்த அம்பு அந்த இளைஞருடைய நெற்றியில் பட்டு அந்த இளைஞருடைய நெற்றியிலிருந்து ரத்தம் வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டே இப்படி இறந்து கீழே விழுந்துட்டார். இந்த காட்சியை லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் பார்த்ததுமே அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆமன்னா பி ரப்பில் குலாம், ஆமன்னா பி ரப்பில் குலாம், இந்த இறைவன், இந்த சிறுவனுடைய, இந்த இளைஞருடைய இறைவனை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இது நடக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் அந்த இளைஞர் இப்படி செஞ்சார், ஒரு ஐடியா பண்ணார். இதை தெரியாத அந்த முட்டா பீஸ் அரசன் மொத்த மக்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு முஸ்லீம் ஆக்கி விட்டுட்டான். யாருமே முஸ்லீம் ஆகிடக்கூடாதுன்னு இவன் தடுக்க பார்த்தான். ஆனா இவனே மொத்த மக்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு முட்டாள்தனமா எல்லாத்தையும் முஸ்லீம் ஆக்கிட்டான். உடனே இவனுக்கு சரியான கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே அப்ப அவன் என்ன செஞ்சான்னா, ஒரு மாத காலமாக பெரிய அளவுல விறகுகளை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய நெருப்பு குன்றத்தை உருவாக்கி அந்த நெருப்பு குன்றத்துக்கு பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களை இழுத்து கொண்டு வந்து, நீ முஸ்லீமாக இருந்தீன்னா உன்னை நெருப்புக்குள்ள போட்டுருவேன், இஸ்லாத்தை விட்டுட்டீங்கன்னா உன்னை உயிரோட விட்டுருவேன் என்று மிரட்டினான். அதுல அந்த ஊர்ல பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை கொண்டு போய் அவன் நெருப்புல போட்டுட்டான்.
11 பேர் மட்டும்தான், வெறும் 11 பேர், வெறும் 11 பேர் நாங்க பழைய மார்க்கத்துக்கே வந்துடுறோம் அப்படின்னாங்க. லட்சக்கணக்கான பேர் செத்து போயிட்டாங்க. இதை தான் இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறான், குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், அந்த பள்ளம் தோண்டியவர்கள் சபிக்கப்பட்டார்கள். நெருப்பு எரிக்கிறதுக்காக ஒரு பெரிய பள்ளம் நோண்டி வச்சிருந்தான், ஏரி மாறி நெருப்பை உள்ளுக்கு போட்டுட்டு விறக உள்ளுக்கு போட்டுட்டு இவன் கரையில உட்காந்துக்கிட்டான். வரக்கூடிய மக்களை முஸ்லீம் ஆகலையா, அந்நாரி தாத்தல் போது பற்றி எறியும் நெருப்பு அவர்களுக்கு அவருடைய தயாராக இருந்தது. இதுவும் அலைகா கொழுது, அந்த நெருப்பை சுற்றி இவர்கள் அந்த கரையில் அமர்ந்து கொண்டார்கள். வஹும் அலாமா யஃபலூன பில் முஃமினீன ஷுஹூத், அங்க முஃமின்களை அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதற்கு சாட்சியாக பல பேர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நெருப்பு கரையில உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி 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 உள்ளுக்கு போட்டான், சாகடிச்சிட்டான். இப்போ எல்லாரும் 11 பேரை தவிர மற்ற எல்லா நபர்களும் இறந்து போய்விட்டாங்க. இவனுடைய மனைவி, இவனுடைய குடும்பத்தினர்கள், மற்றவர்கள் எல்லாம் சில பேர் இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானத்துல என்ன செஞ்சிட்டான், திடீர்னு அந்த நெருப்பு பற்றி எரிந்து அந்த கரையில உட்கார்ந்து இருந்தவங்க அத்தனை அரசன், அவனுடைய அடியாட்கள், அவனுடைய வீரர்கள், அவனுடைய சிப்பாய்கள் அத்தனை பேரையும் பற்றி எரிய வைத்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், முக்கியமான செல்வங்கள், வீடுகள், நகரங்கள் எல்லாத்தையும் எரிச்சு காலியாக்கிடுச்சு. இப்படி நடந்து முடிந்ததை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹதீஸ்கள்ல சொல்றாங்க. அப்படி ஒவ்வொருத்தரையா தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை பிறந்து ஒரு 10 நாளான ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒரு தாய் வருகிறார். அவனை உள்ளுக்கு தள்ள போறாங்க. அப்போ அந்த அரசன் கேட்கிறான், சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிற நீமா சாக போற, பேசாம நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துடுவேன், என் மார்க்கத்துக்கு வந்துடுவேன். அந்த அம்மாவுக்கு சின்னதாக மனசுல தடுமாற்றம் ஏற்படுது. குழந்தையை காப்பாற்றுறதுக்காக வேண்டியாவது பழைய மார்க்கத்துக்கு போயிடலாமா என்று அவள் யோசிக்கிறாள். இப்போ யோசிக்கும் போது அந்த குழந்தை சொல்கிறது, யா அம்மா இஸ்பிரி ஃப இன்னக அலல் ஹக், தாயே நீ பொறுமையாரு, நீ தான் உண்மையில் இருக்கிற, ஹக்கில் இருக்கிற என்று அந்த குழந்தை, பேசாத வயசில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை பேசியதுமே அந்த தாய் தன்னை மனதார தன்னை தயார்படுத்தி கொண்டால் உடனே அரசன் தூக்கி உள்ளுக்கு போட்டான் நெருப்புல. இப்படி பல லட்சம் பேர் அவன் கொன்னுட்டான் என்று ஹதீசுகள்ல வந்து வருகிறது. இது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 70 வருடத்துக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி, நஜ்ரான்ல நடந்த ஒரு நிகழ்ச்சி. பெருமா ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல நஜ்ரான் பகுதியில வாழ்ந்த ஒரு மனிதர் தன்னுக்காக வேண்டி ஒரு வீடு கட்டுறதுக்காக வேண்டி அஸ்திவாரம் நோன்றார். அங்க அஸ்திவாரம் நோண்டி கொண்டிருக்கும் போது ஒரு இளைஞருடைய பிரேதம் எடுக்கப்படுகிறது. அவருடைய அந்த இளைஞருடைய நெற்றியில ஒரு வில்லு, அம்பு குத்திக்கிட்டு இருக்குது, ரத்தம் கசிந்து கொண்டிருக்கிறது. அவர் இப்படி கையை வைத்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில ஒரு பிரேதம் எடுக்கப்படுகிறது. இந்த பிரேதத்தை எடுத்த உடனே இது யாருடைய பிரேதம், என்ன இந்த வயசுலயும் எப்ப இறந்து போனாருன்னு தெரியல. எனக்கெல்லாம் வீடுகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. பெருமானார் ஹதரத் உமர் இல்லாதவங்க அவங்க காலம்னாக்க ஏறத்தாழ இன்னைக்கு 150 வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. 150 வருஷத்துக்கு முன்னால இறந்து போன ஒரு இளைஞருடைய உடல் இன்னும் கெட்டு போகாம இருக்குது. என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள்லாம் ஹதரத் உமர் இல்லாதவங்க அவங்களுக்கு விவரத்தை சொல்லி அனுப்பினார்கள். ஹதரத் உமர் இல்லாதவங்க அவங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டதுமே அவர்கள் சொன்னார்கள், இந்த உடல் இருக்குதே அப்துல்லாஹ் இப்னு தாமிர் என்கிற இளைஞருடையது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இளைஞரை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவரை நீங்க எந்த இடத்துல கண்டீங்களோ அதே இடத்துல அவரை புதைத்து விடுங்கள், அதே இடத்துல அடக்கம் செஞ்சிருங்க என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டதற்குன்னு ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுக்கொண்டதற்குன்னுங்க அதே இடத்துல புதைக்கப்பட்டதாக இந்த வரலாறு முடிகின்றது. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு ஹதீஸ். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இளைஞர்கள் அந்த காலத்துல இப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க. இஸ்லாத்துக்காக எதையும் கொடுக்க முன் வந்திருக்கிறாங்க, உயிரையே கொடுக்க முன் வந்திருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்காக ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு இளைஞரை முன்மொழிந்திருக்கிறார்கள். ஒரு இளைஞர்னா இப்படிதாங்க இருக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இளைஞருடைய ஈமானை போன்று இந்த இளைஞருக்காக லட்சக்கணக்கான மக்கள் நெருப்பில் விழுந்து இறந்த அந்த மனிதருடைய ஈமானை போன்று நம்முடைய ஈமானையும் அல்லாஹ் தஆலா உறுதிமிக்கதாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.